ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஹொசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
TASMAC தமிழகத்தின் தலைவிதியை மாற்றிய சில விஷயங்களில் இதுவும் ஒன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழில் அன்றைய மதராஸ் மாகாணத்தின் முதல்வராக இருந்த மூதறிஞர் ராஜாஜி தனது சொந்த மாவட்டமான சேலத்தில் முதன் முதலாக மதுவிலக்கை அமல்படுத்தினார். பின்னர் சித்தூர், கடப்பா, வட ஆற்காடு மாவட்டங்களுக்கும் அதை விரிவுபடுத்தினார். ராஜாஜிக்கு பிறகு மதராஸ் மாகாண முதல்வரான ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் மாகாணம் முழுவதும் மதுவிலக்கு சட்டத்தை அமல்படுத்தினார். இதனால் மதராஸ் மாகாணம் முழுவதும் செயல்பட்டு வந்த சாராய கடைகளும் கள்ளுக்கடைகளும் மூடப்பட்டன. பின்னர் வந்த காங்கிரஸ் ஆட்சி காலங்களில் சில மருத்துவ தேவைகளுக்காக மட்டும் மருத்துவர்களின் அனுமதியை பெற்று அரசின் பெர்மிட் வாங்கி மது குடிக்கலாம் என்ற தளர்வு கொண்டு வரப்பட்டது. இதனால் பணக்காரர்கள் பலர் மருத்துவ காரணங்களை சொல்லி போலியாக சான்று பெற்று மது குடிக்க தொடங்கினர். இதனால் கள்ளச்சாராய கண்காணிப்புக்கும் கள்ளச்சாராய ஒழிப்புக்கும் அதிக நிதியை செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் தமிழக அரசுக்கு ஏற்பட்டது. முன்னாள் முதல்வர் அண்ணாதுரையின் மறைவுக்கு பிறகு தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்ற கருணாநிதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மதுவிலக்கு சட்டத்தை தளர்த்தி கள் மற்றும் சாராய கடைகள் செயல்பட அனுமதி கொடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றில் தமிழகத்தில் நடைமுறையில் இருந்த பூரண மதுவிலக்கு சட்டத்தை எம்ஜிஆர் தலைமையிலான அரசு தளர்த்தியது. வெளிநாட்டு மது வகைகளை தயாரிக்க பத்து நிறுவனங்களுக்கு தயாரிப்பு உரிமைகளை வழங்கியதுடன் மது விற்பனையை ஒழுங்குபடுத்தி வருவாய் அளவை உயர்த்தும் நோக்கோடு டாஸ்மாக் எனப்படும் தமிழ்நாடு மாநில வாணிப கழகத்தையும் அன்றைய அதிமுக அரசு தொடங்கியது. ஆரம்ப காலத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சில டாஸ்மாக் கடைகள் மட்டுமே இருந்தன. ஆனால் அதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தை பார்த்த திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் தங்கள் ஆட்சி காலத்தில் டாஸ்மாக் கடைகளின் எண்ணிக்கையை அதிகரித்தன. அப்படி வளர்ந்த டாஸ்மாக் கடைகள் இன்று தமிழக அரசின் வரி வருவாய்க்கு ஒரு முக்கிய ஆதாரமாக இருக்கின்றன. ஆனாலும் இதனால் பல குடும்பங்கள் சீரழிவது தனி கதை. தமிழகத்தில் இருக்கும் டாஸ்மாக் கடைகளின் எண்ணிக்கை எவ்வளவு, அதன் மூலம் அரசுக்கு கிடைக்கும் வரி வருவாய் எவ்வளவு, எந்தெந்த நிறுவனங்களில் இருந்து டாஸ்மாக் கடைகளுக்கு மதுபானம் கிடைக்கிறது என்பது உள்ளிட்ட பல கேள்விகளை தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் Chanakyaa செய்தியாளர் சரளா தேவி எழுப்பியிருந்தார். அதற்கு டாஸ்மாக் நிறுவனம் கொடுத்த பதிலில் அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நிலவரப்படி தமிழகத்தில் மொத்தம் நான்காயிரத்து எழுநூற்று எண்பத்தி இரண்டு மதுபான சில்லறை விற்பனை கடைகள் இயங்கி வருகிறது என்றும், அதில் இரண்டாயிரத்து அறுநூற்று பத்தொன்பது கடைகள் பார் எனப்படும் மதுக்கூடங்களுடன் செயல்பட்டு வருகின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டாஸ்மாக் நிறுவனத்தில் தற்காலிக ஊழியர்களாக எவ்வளவு பேர் வேலை செய்கின்றனர் என்ற கேள்விக்கு செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நிலவரப்படி டாஸ்மாக்கில் கடைப்பணியாளர்களாக இருபத்து மூன்றாயிரத்து ஐநூற்று எண்பத்தி இரண்டு பேர் வேலை செய்து வருகின்றனர் என்றும், அவர்களில் ஆறாயிரத்து நானூற்று தொன்னூற்று நான்கு பேர் மேற்பார்வையாளர்களாகவும், பதினான்காயிரத்து அறுநூற்று பன்னிரண்டு பேர் விற்பனையாளர்களாகவும், இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தி ஆறு பேர் உதவி விற்பனையாளர்களாகவும் வேலை செய்து வருவதாகவும் டாஸ்மாக் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. டாஸ்மாக் கடைகள் மூலம் இரண்டாயிரத்து இருபது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் நிதியாண்டில் முப்பத்து ஒன்பதாயிரத்து நூற்று தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாய்க்கும், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் நாற்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் நாற்பத்து ஒன்பதாயிரத்து இருநூற்று பத்து கோடி ரூபாய்க்கும் மது விற்பனை நடந்துள்ளது. அதில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் நாற்பத்து நான்காயிரத்து நூற்று இருபத்தி ஒரு கோடி ரூபாயும், இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்கில் நாற்பத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாயும் அரசுக்கு வரியாக செலுத்தப்பட்டுள்ளது. டாஸ்மாக் கடைகளுக்கு மதுபிரியர்கள் பணத்தை வாரி கொடுத்தாலும் டாஸ்மாக் மேற்பார்வையாளர்களுக்கு மாதம் பதினான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாயும் விற்பனையாளர்களுக்கு பன்னிரண்டாயிரத்து ஐநூற்று முப்பது ரூபாயும் மட்டுமே சம்பளமாக வழங்கப்படுவது இந்த ஆர்டிஐயில் தெரியவந்துள்ளது. டாஸ்மாக் நிறுவனத்திற்கு மது விற்பனை செய்யும் நிறுவனங்களின் பட்டியலில் Enrica Enterprises, Siva Distilleries, Madras, Midas Golden Distilleries, Accord Distilleries and Brewers, Halls Distilleries, S N J Distilleries, Golden Watts Distilleries, United Breweries, Cumbum Valley Winery போன்ற நிறுவனங்களின் பெயர்களை டாஸ்மாக் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. தமிழகத்தில் நான்காயிரத்து எழுநூற்று எண்பத்தி இரண்டு மதுபான சில்லறை விற்பனை கடைகள் இருப்பதாக டாஸ்மாக் நிறுவனம் கூறியுள்ள நிலையில் ஒரு மாவட்டத்தில் சராசரியாக நூற்று இருபத்தி ஐந்து மதுபான கடைகள் இருப்பது கவனிக்கத்தக்கது. அதே அளவு ஒவ்வொரு மாவட்டத்திலும் நூற்று இருபத்தி ஐந்து நூலகங்கள் இருக்குமா என்றால் அது கேள்விக்குறியே.